திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி ரேஷன் கடை பகுதிகளில் தமிழக அரசால் வழங்கப்படும் பொங்கல் பொருட்கள் தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொங்கல் பொருட்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி சிறப்பித்தனர். உள்ள வாங்க சார், உள்ள வாங்க. ம், சரி. ஆ ஆ.
தமிழக முதல்வர், தமிழ் இனத்தின் காவலர் நமது தளபதியார் அவர்களின் உத்தரவின் பேரில் இன்று பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் தென்பாண்டி சிங்கம், எங்களுக்கெல்லாம் வாழ வைத்த குல தெய்வம் ஐபிஆர் அவர்களின் ஆணைக்கிணங்க திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் ஐபிஎஸ் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. பொங்கல் பரிசு வாங்கும் பொதுமக்கள் அனைவரும் சந்தோஷமாக சிறப்பாக சிரித்த முகத்தோடு வாங்கி செல்கிறார்கள். இதனை எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கும்
சொசைட்டி போகிற சொல்கிறேன்.
எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் எடப்பாடியார் அவர்களும் சீமான் போன்ற ஸ்லீப்பர் செல் செல்ஸாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சீமான் போன்றவர்களும் இதனை அவதூறாக பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஆயிரம் ரூபாய் இந்த பத்தாம் தேதிக்குள்ள பொங்கல் பரிசு ப ப- பரிசாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். வருஷத்துக்கு பனிரெண்டாயிரம் ரூபா ஒரு குடும்ப தலைவி வாங்கி கொண்டு சந்தோஷமாக செல்வதால் இந்த பரிசு தொகையை சிறப்பாக சிரித்த முகத்தோடு வாங்கி செல்கிறார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விளாம்பட்டி சொசைட்டி சொல்லு.